இந்த வெள்ளத்தை பாருங்க மழை வந்து அப்படித்தான் செய்தோன்றது இருந்தால பூவப்பள்ள நம்ம சண்காட்சி நடக்கிறதா மலைக்குள்ள எப்படி இருக்கு சரியாண்ணா மலை இந்த ஆனா இந்த மலைக்குள்ளையும் ஆங்கல் வந்து நிற்கணும் அதை நீங்க பார்க்கலாம் பூசஞ்சாலும் இருக்குதான அந்த இடங்களுக்கு சில சில இடங்களுக்கு போட்டிருக்கலாம் வந்து பார்க்குறாக்களுக்கு வந்து மழை கொஞ்சம் கிடைச்சிடலாம் இடம் மற்ற இது வந்து வெள்ளம் போடுற இடம் வழியான சரியான கிடைச்சல இருக்கு மழை மழை ஆரம்பி பூக்கஞ்சாலும் ஆனால் கூய் மழையா இருக்கு வெள்ளத்த சரிப்பூ அப்படித்தான் மழை பெய்து மழை சும்மா இல்ல உண்டி பெய்யா போட்டுடுது சத்த மழை பெய்தது மலை அப்படித்தான்

அஞ்சு நாளைக்கு இந்த கண்காட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்குது ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மழை வெள்ளம் சரியான மலை ஓ மின்னல மின்னிக் கொண்டிருக்குது முழக்கோது ஓ இதுக்குள்ள சேரு நடக்கவே கண்டுகள் எல்லாம் அது இந்த காணொலி எடுத்துக்கொண்டிருக்கோம் பதிவு செய்து கொண்டிருக்கணும் பாருங்களோ உங்களாலதான் மெயின் இல்ல மழையும் போய்

அப்படி வந்த ஆக்கல் கூட வந்தோன்ற மலைக்கு அதையும் வெள்ளம் இந்த இந்த ரோட்ட இந்த ரோட் வெள்ளம் தானே அப்படியே ஃபுல்லா உள்ளுக்காம போய்கொண்டிருக்கோம் ஓடிக்கொண்டே இருக்கும் ரோட்டை பாருங்க உள்ளது என்ன இப்ப இது இருபத்தி மூணாம் தேதி மட்டும்தானே அதான் மழையால என்ன உங்களை ஆக்கள் வாரது குறைவா இருக்கும் இல்ல என்ன குறைவே இது வெளி மாவட்டத்துல இருந்து எல்லாம் இந்த கண்டு கரைத்தில இருக்கு இன்றைக்கு தான் இப்படி மழை போல நீங்க போட்டதுக்கு நேற்றும் மழை என்ன வந்து வாங்குறாங்களா ஆக்கள் மக்களும் இருபத்தி மூணாம் தேதி மட்டும் என்ன மழை அடிச்சாலும் இருக்கும் தானே ஜோரா இருக்குதானே மக்கள் நீங்களும் அண்ணாவும் பூங்கொண்ட வைக்கிறார்

இது வந்து எப்படியுமே வீடுகளுக்கும் நாடுகளுக்கு தேவையான ஒன்று மரம் வளர்க்கறதால இயற்கை வளர்ச்சிகளை வந்து நாங்க கூடிய மாதிரி இருக்கும் தொடர்ந்து கொடுங்க நன்றி அண்ணாவே சரி சரி ஓகே இப்படி இதை நான் கொள்வோம் கூடிய வேற வேற இடங்களை நான் பாத்துக்கொள்வோம் இந்த வெள்ளத்து சவுண்ட் கூட்டம்

அவங்க நிலைமை அப்படித்தான் இருக்கு இந்த கண்டுகள் எல்லாமே நிலைமைக்கு வந்து நிலைமையா நிலைமை அவைக்கு கொஞ்சம் கஷ்டம் தான்

ஆ வா வெடிக்க ரைட் ரைட் பாருங்க பாருங்க அவ என்ன பாருங்க 23 ஆம் தேதி மட்டும் நிக்கపోయினா வந்தை வகம் இந்த சப்போர்ட் குடுக்கணும் நீங்க கட்டாயம் வேண்டி இப்படி மரங்களை வேண்டி வைக்கிறதால அவைக்கும் பெரிய சொரண வணளக்கும் பெரிய சொரண ரைஸ்

பத்து பன்னெண்டு லட்சம் ரூபாய் சாமான கண்டுகளம் பாருங்க அவ்வளவு இந்த தண்ணிய இந்த தண்ணியோட கரைஞ்சு போகக்கூடிய நிலைமையில விண்கலம் பாருங்க இந்த கண்டு அப்படி இல்லை இப்போ நடக்கிற விஷயத்தை காட்டுது அசித்து ரெண்டாவது ஃபுல்லா இந்த நிலவரத்தை பாருங்க ஃபுல்லா கண்டுகள் ஃபுல்லாவே இந்த தண்ணிக்கு மூழ்கிது முழக்கத்தோட தான் பெய்து கொண்டிருக்குது இங்காலயம் பாருங்க அப்படியே வெள்ளத்தை எவ்வளவு மூடிட்டு தான் இல்ல இல்ல இங்கால இங்கால இங்க நடந்து போய் பாக்குறத விட கிடைச்சலா இருக்கு அவ்வளவுக்கு வெள்ளம் நீ வந்து கொலம் ஃபுல்லா ரோட் வெள்ளம் தான் இங்கால வந்துருக்கு இது இதெல்லாம் ஒரு அணைகள் மாதிரி கட்டி இருந்து சொல்ல கொஞ்சம் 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 வியாபாரம் செய்யறதுக்கு ஓகே இதெல்லாம் இந்தியன் பெருநெல்லி அப்படியானது எல்லாம் இருக்காம் இந்த அன்னை கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னா ஆஹ் இந்த பாருங்க எல்லாம் இந்த கண்டுகளெல்லாம்

இங்கால இந்த பெம்போ மெரமன்னு சொல்லி இருக்கு பாருங்க இந்த இதெல்லாம் வந்த பெம்போ மெரம்மன்னு சொல்றதை தனித்தனி கண்ணு இதெல்லாம் சாரிகளோட வேண்ட கூடிய மாதிரி இருக்கும் ஃபுல்லா இங்கே இதுலையும் இருக்குது அங்க போயிட்டுதான்

ஆஹ் இது காயோட நிக்கி என்ன அம்பல வில எல்லாம் மாங்கன்றுல கூட எல்லா விதமான கன்றுகளும் கூட இங்க இருக்குது நீங்க வந்து பெற்றுக்கொள்ளலாம் இருபத்தி மூணாம் தேதி மட்டும் நம்ம இவ கட்டாயமா நீங்க வந்து வைக்கான சப்போர்ட்ட கொடுங்கோ அதை சரியா மலையால கஷ்டப்படம் வாடகைக்கு தான் வந்து நிக்கினோம் ஆனா மற்றது வந்து உங்களுக்கு இது வந்து தான் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் எல்லா கன்றுகளுமே

சரிய நாங்க நிறைய பேர் போட்டிருக்கிறோம் ஆனா அந்த அதை வந்து மலையாள கஷ்டப்படுறது எப்படி இருக்குமென்று உங்களுக்கு இந்த காணொலியில தான் இந்த காணொலியை நாங்க பதிவு செய்யறோம் கட்டாயமாக்கு ஒரு சப்போர்ட்டையும் கொடுங்கோ இதோட நாங்க இந்த காணொலியை நிறைவு கொண்டு வரோம்